அசைக்க முடியாத ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய Varahi Amman Rasi Palan சார்பாக வணக்கம்.
தியாக உள்ளம் கொண்ட கடக ராசிக்காரங்களே, தலைப்பு என்ன போட்டிருக்கும்? அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது கடக ராசிக்கு எப்படிங்க இருக்க போகுது? நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் அடுத்தடுத்து நடக்க போகுதுன்னு போட்டிருக்கும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல அடிபட்டு, அவமானப்பட்டு, கஷ்டப்பட்டு, கண்ணீர் விட்டு இப்ப வரைக்கும் யாருடைய துணையும் இல்லாம இருக்கு இல்ல அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஒரு நாளும் யாரையும் நம்பி இல்ல. எனக்கு தெரியும் எனக்கு எதுவுமே சாதகமான அமைப்புல இருக்காது, இப்ப வரைக்கும் இல்ல, யாரும் எனக்கு துணை இல்ல. வாழ்க்கை துணை இருந்தா என்ன, என் வயித்துல பிறந்த பிள்ளைகள் இருந்தா என்ன, அப்பா அம்மா கூட பிறந்தவங்க எந்த உறவுக்காரங்க இருந்தாலும் சரி, யாருமே எனக்கு உதவிகரமா இல்ல அப்படிங்கிறதுல ஆணித்தனமா நம்பிக்கையோட வாழக்கூடிய, தன் கையே தனக்குதவிங்கிறதுல அதீத நம்பிக்கை கொண்ட கடகராசிக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுடைய பலன்களை பார்க்க போறோம். இப்போ கடகம் யோசிப்பீங்க, அடுத்து வரக்கூடிய நாள் அப்படிங்கிறது எனக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்ல, ஒரே வார்த்தையில சொல்லணும், அது எனக்கு வந்துட்டு உற்சாகத்தை கொடுக்கணும்னு யோசிப்பீங்க. சொல்லிட்டா போச்சு. குருவும் சுக்கிரனும் இணைந்து உங்களை பார்க்கறதுனால நல்ல பல யோகமான வாய்ப்புகள் உண்டு. எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது. இப்போ தெளிவான விளக்கத்துக்கு போகலாமா? முக்கியமா அலுவலக சூழ்நிலைகள் நன்றாக இருக்க போகுது. வேலையில மிகவும் பிஸியா இருக்க போறீங்க. வேலை சம்பந்தமாக உங்களுடைய பயணங்கள் எல்லாமே சாதகமான பலன்ல இருக்க போகுது. பொருளாதார நிலை அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விதத்துல மாறப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்க போகுது. தந்தையிடம் நீங்க எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மறைமுக இடையூறுகள் விலகும். பிள்ளைகளால பெருமை உண்டாகும். உறவுக்காரங்களுடைய வருகை வந்துட்டு ஆதாயத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய விதத்துல இருக்க போகுது. மகன் அல்லது மகளினுடைய திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது. கேது வந்துட்டு சுப பலத்தோட இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. இப்போ இந்த வீடியோ பதிவு பார்த்த இந்த தருணத்துல கடகத்திற்கு ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கும் இல்லையா? ஏதோ ஒரு விஷயம் நமக்கு அடுத்த ஏழு நாள்ல நல்லதா நடக்க போகுதுன்னு. அதற்கு விளக்கம் தரக்கூடிய விதத்துல உங்களுடைய ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அதை பொறுத்து தாங்க பலன் அமையும். முக்கியமா ஒரு விஷயம் சொல்றேங்க, கடக ராசிக்காரங்களை அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது மிக சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது.
கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயிலம் நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய ஆட்சி தான் கடகம். கிரக நிலையில பார்த்தோம்னாக்கா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரிய பகவான், சந்திர பகவான், புதன் பகவான். தைரிய வீரிய ஸ்தானத்துல சுக்கிர பகவான், கேது பகவான். அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு. பாக்கியஸ்தானத்துல ராகு பகவானும், லாபஸ்தானத்துல குரு பகவானும், அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாய் பகவானும். கிரகங்களுடைய அமைப்பு இப்படிதான் வலம் வருது. இதன் அடிப்படையில திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மிக சிறப்பான காரியங்கள் நடக்க போகுது. மனசுல தேக்கி வைத்திருந்த திட்டங்கள் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக நீங்க செயல்படுத்தி வெற்றி வாகை சூட போறீங்க. நீண்ட நாட்களாக உங்க மனசை உறுத்திக்கிட்டு இருந்த ஒரு கேள்விக்கு இந்த ஏழு நாள்ல விடை கிடைக்கும். குடும்பத்துல இருந்த சிக்கல்கள் நீங்க போகுது. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போறாங்க. வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் மறைய போகுது. உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகள், எதையுமே சமாளிக்க முடியும் அப்படிங்கிற துணிச்சல் உங்களுக்கு பல விதங்கள்ல பலன்களை அள்ளித்தரப்போகுது. பணவரத்து திருப்தியை தரும். உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த எதிர்ப்புகள் காணாம போகும். குழந்தைகளுடைய கல்வி தொடர்பான விஷயங்கள்ல முடிவெடுக்கிறப்போ தீர ஆலோசித்து செயல்படுவது ரொம்ப நல்லது. உங்களுடைய புதிய முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும். தொழில்ல மாற்றம் உண்டாகும். பங்குதாரர்களுடைய பிரச்சனைகள் நீங்கும். மற்றவங்களுடைய கருத்துக்களை நீங்க ஏத்துக்கொள்ள முடியாத நிலை உண்டாகலாங்க. அது உங்களுக்கு சாதகம்தான். அவங்களால உங்களுக்கு பகை ஏற்படலாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு பணியிட மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். உங்களுடைய புத்தி சாதுரியத்தால எதையுமே செய்து முடிக்க முடியுங்க. அனுபவபூர்வமான, ஆக்கப்பூர்வமான அறிவுத்திறன் வாய்ந்த காலகட்டம். எதை தொட்டாலும், மண்ணை தொட்டாலும் அது பொன்னாக மாறுங்க. முக்கியமா பெண்களுக்கு நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்துல குதூகலமான சூழ்நிலை காணப்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில சாதனை புரிய போறீங்க. தகுந்த ஆலோசனைகளை மேற்கொள்வதன் காரணமா உங்களுடைய முக்கிய முடிவுகள் சாதகமான பலன்ல இருக்க போகுது. அதிக மதிப்பெண்களை பெற்று பெற்றோர்களுக்கு பெருமை சேர்க்க போறீங்க. முக்கியமா பொருளாதார வசதி அப்படிங்கிறது நல்லாவே இருக்க போகுது. செலவுகளும் அதிகமா இருக்காது. உறவுக்காரங்களும் உங்களுக்கு வந்து அனுசரணையா நடந்துப்பாங்க. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கிறத மட்டும் கொஞ்சம் பெரியவங்களுடைய ஆலோசனைக்கு அப்புறம் எடுக்கிறது நல்லது. சிலருக்கு திடீர் பயணங்கள் ஏற்படலாங்க. அந்த பயணமும் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். பிள்ளைகளால ஏற்பட்டிருந்த மன உளைச்சல்கள் இந்த காலகட்டத்துல நீங்குங்க. அவங்களால உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம். சொந்தக்காரங்களுடைய மத்தியில உங்களுடைய கௌரவம் உயரப்போகுது. அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் இப்ப கைக்கு கிடைக்கும். நிர்வாகத்துக்கிட்ட நீங்க முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். சக ஊழியர்கள் உங்களுக்கு இணக்கமான பழக்க வழக்கத்தை கொடுப்பாங்க. முக்கியமா உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது கூடுதலாக இருக்க போகுது. சக வியாபாரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் நீங்குங்க. பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பை கொடுப்பாங்க. பங்குதாரர்களும் உதவியாக இருப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சாதகமான நாட்களா இருக்க போகுது.
கணவருடைய ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகத்தை தரக்கூடிய விதத்துல அமைய போகுது. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது கடகராசியின் அடுத்த ஏழு நாட்களுக்கான பொது பலன்கள். இப்போ நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம். அடுத்த ஏழு நாள் அப்படிங்கிறது உங்களுடைய காரியங்கள் எல்லாத்தையும் சிறப்புற வெற்றிகரமாக நடத்தக்கூடிய காலகட்டம். புதிய நண்பருடைய சேர்க்கை, தொழில லாபம் எல்லாமே ஏற்பட போகுது. கற்பனை வளம் பெருகும். தாயின் மூலம் நன்மைகள் ஏற்பட போகுது. நீங்க எப்பவுமே பண விஷயமான சிந்தனையிலேயே இருக்க போறீங்க. கோபத்தை குறைச்சிக்கிட்டு உங்களுடைய உடன்பிறப்புங்கிட்ட கொஞ்சம் ஒத்துழைப்பாக செல்வது நல்லது. இடைவிடாத வேலை காரணமா நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்க முடியாம அவதிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அதுல கவனமா இருங்க. நிறைய சுப நிகழ்ச்சிகள், விருந்து, இந்த மாதிரியான மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள், ஆரவாரம் இதெல்லாம் வந்துட்டு வீட்டுல நடக்கிறதுனால மகிழ்ச்சி பொங்கும். சுப செய்திகளை நீங்க அதிகமா எதிர்பார்க்கலாங்க. மேலும் இந்த நாட்கள்ல உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால எல்லாருக்கிட்டையும் பாராட்டுகளை பெறுவீங்க. நீங்க எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பணவரவு தாராளமா இருக்கும். வருமானத்துல இருந்து வந்த தடைகள் விலகும். இதுவரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும். வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமண வயதுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் அமையும். அடுத்த பூசம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நேற்று வரைக்கும் தடைப்பட்டிருந்த வேலை கூட இன்னைக்கு நடக்குங்க. இன்னையில இருந்து நடக்கும். சொத்து வாங்கக்கூடிய உங்க முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். விவேகத்தோடு செயல்படுவதன் காரணமா ஒரு பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். ஆடம்பர பொருட்கள் சேரும். தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். குறிப்பிட்டு பேசணும்னா இந்த ஏழு நாள் அப்படிங்கிறது நல்ல குரு வாய்க்க பெற்று ஆன்மீக வழிகள்ல அறிவு தெளிவு ஏற்படும். ஆடை ஆபரணங்கள், நல்ல உணவு, எதிர்பாராத விதத்துல பல விதங்கள்ல பணவரவு இது எல்லாமே ஏற்பட போகுது. கௌரவ பட்டங்கள், பதவிகள் தேடி வரக்கூடிய காலகட்டம். உங்களுடைய தெய்வீக சிந்தனைகள் மனசுல அமைதியை ஏற்படுத்தும். பயிர், மனை இவற்றால லாபம் ஏற்படும். வியாபாரம் நிமித்தமான உங்களுடைய தொலைதூர பயணங்கள் அனுகூலமான பலன்களை கொடுக்கும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு உண்டு. உங்களுடைய சுற்றத்தார் மூலமாக பண உதவிகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அவர்களால உங்களுக்கு பதவி உயர்வை நீங்க எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். அடுத்த ஆயிலம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது திருமணம் பேச்சுக்கள் எல்லாமே ஆரம்பமாகும். சந்ததி விருத்தி ஏற்படும். மனசுல தைரியம் அதிகரிக்கும். அதன் காரணமா எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்த்து வெற்றி பெறுவீங்க. தொழில நீங்க எதிர்பார்த்தபடி பல வழிகள்ல பணவரவு அதிகரிக்கும்.
தந்தை வர்க்கத்தினால நன்மைகள் பல விதங்கள்ல ஏற்படும். அரசு பணியாளர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதுசா பொறுப்புகள் கிடைக்கும். வாகன வசதி, நல்ல கல்வியும் கிடைக்கும். சிலருக்கு அரசாங்க விருது கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாக்கு வன்மை அதிகரிக்கும். புதிய வியாபார யுக்திகளை நீங்க பயன்படுத்துவதன் காரணமா அதிக லாபம் அடையக்கூடிய காலகட்டம். சிலருக்கு வீடு, மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு. பூரண சயன சுகம் ஏற்படுங்க. பிறருக்கு உதவக்கூடிய உங்களுடைய நல்ல எண்ணம் மேலோங்கும். ஆக மொத்தத்துல இந்த நாட்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய கடகத்திற்கு கஷ்டங்களை கடந்து சாதனை புரியக்கூடிய காலகட்டமா இருக்கு. பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, அனுதினமும் அருகில் இருக்கக்கூடிய அம்மனை வழிபாடு செய்ய காரிய வெற்றி உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள் வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி. அதிர்ஷ்டமான எண்கள்னு கேட்டீங்கன்னாக்க இரண்டு மற்றும் ஏழு. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் முன்னாடி சொன்ன அம்மனை வழிபாடு செய்யுங்க. அபிராமி அம்பிகையை வழிபாடு செய்யுங்க. தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு பெண் தெய்வத்துடைய வழிபாடு மேற்கொள்வதன் காரணமா உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறி வரும். உங்களுடைய செயல்பாடுகள்ல வெற்றி உண்டு. நினைச்சது நினைச்ச மாதிரியே உங்க கைக்கு வந்து சேரும். மண்ணும் பொன்னாக மாறக்கூடிய காலகட்டம் கடகராசிக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் அப்படிங்கிறது எல்லா விதங்களையும் சாதகமாக அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கோங்க.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Varahi Amman Rasi Palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதை தாண்டி ஏதாவது தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். நல்லதே நடக்கும்.